அன்பான மேசராசி நேயர்களே, செவ்வாய ராசி அதிபதியாக கொண்டதாலும் சூரியன் உச்சமடையக்கூடிய ராசியாகவும் நீங்க இருக்கிறதால தலைமை பண்பும் தைரியமும் துணிச்சலும் இயல்பாகவே உங்களுக்கு அதிகமாக இருக்கும். தங்கமான மனசுக்காரங்களா இருப்பீங்க. நீதிக்கும் நேர்மைக்கும் கட்டுப்பட்டு நடப்பீங்க. கடவுளை முழுசா நம்பக்கூடியவங்க. எந்த ஒரு காரியத்தையும் உற்சாகமாக செய்யக்கூடிய பழக்கம் உங்கள்கிட்ட இயல்பாகவே இருக்கும். நேர்மையான ஒழுக்கமும் மற்றவங்க விரும்பக்கூடிய நல்ல குணங்களும் உங்கள்கிட்ட அதிகமாக இருக்கும். கடினமாக உழைக்கிறதுக்கு என்றைக்குமே தயங்க மாட்டீங்க. எந்த ஒரு வேலையாக இருந்தாலும் அதை ஈஸியாக முடிக்கிறதுக்கு ஷார்ட்கட் நிறைய தெரிஞ்சு வச்சுருப்பீங்க. எவ்வளவுதான் படிச்சிருந்தாலும் தனக்கு மேலே இருக்கிறவங்க கிட்டையும் பெரியவங்க கிட்டையும் கலந்து ஆலோசிக்காம எந்த ஒரு முடிவையும் எடுக்க மாட்டீங்க. உங்ககிட்ட பழகிறவங்க அஞ்சு வயசுல இருந்தாலும் சரி, ஐம்பது வயசுல இருந்தாலும் சரி, அவங்க எல்லாருடைய வார்த்தைகளுக்கும் மதிப்பு கொடுப்பீங்க. சுயமரியாதையை ரொம்பவே விரும்புவீங்க. என்னதான் தனக்கு கெட்டதையே செஞ்சாலும் எல்லாரையும் தாங்கி நிற்கக்கூடிய இந்த பூமி தாயை போல பொறுமைசாலிகளாகவும் தாயுள்ளம் கொண்டவங்களாகவும் நீங்க இருப்பீங்க. அதிகாரத்தை காட்டியோ ஆள்பலத்தை காட்டியோ உங்களை யாராலையும் அடக்கிட முடியாது. மனசார பாராட்டி பேசினாலும் அன்பா நடந்துகிட்டாலும் இவங்க குழந்தை மாதிரி அடங்கி போயிடுவாங்க. மற்றவங்க கஷ்டத்தை அவங்க சொல்லாமலேயே புரிஞ்சுக்குவாங்க. எவ்வளவு பெரிய நெகட்டிவான சூழ்நிலையில இருந்தாலும் நகைச்சுவையா ஆறுதலா பேசி நம்பிக்கை கொடுக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. மற்றவங்க பொறாமப்படுற மாதிரியான சிறப்பான குணங்கள் எல்லாமே இவங்க கிட்ட இருக்கு. எல்லாருக்கும் பிடிக்கிற மாதிரி தான் இவங்க நடந்துக்குவாங்க. அதனாலேயே இவங்களுக்கு நண்பர்கள் அதிகமாக இருப்பாங்க. என்னைக்குமே தன்னுடைய தேவைகளுக்காக யாரையும் பயன்படுத்த மாட்டாங்க. இவ்வளவு நற்குணங்கள் கொண்ட மேசராசிக்காரங்க நலமா இருக்கிறீங்களா, ஆரோக்கியமா இருக்கிறீங்களா அப்படின்னு கேட்டா இப்ப இருக்கக்கூடிய சூழ்நிலையில நூறு சதவீதம் தெளிவான மனநிலையில நீங்க இல்லை. என் வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகளால நாங்க இந்த உலகத்துல வாழ்றதே பெரிய விஷயம், இதுல எப்படி நலமா இருக்கிறது, சந்தோஷமா இருக்கிறது அப்படின்னு நீங்க மனசுல நினைக்கிறது எனக்கு புரியுது. மேச ராசிக்காரர்களே, உங்க வாழ்க்கையில இதுவரைக்கும் இருந்த அனைத்து பிரச்சனையும் காணாம போக போகுது. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல நான் நினைக்கிற விஷயமெல்லாம் எனக்கு தடைபடுது, தாமதமாகுது, நடக்க மாட்டேங்குது, கிடைக்க மாட்டேங்குது அப்படிங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாது. உங்களோட ஆசைகள், கனவுகள் எல்லாமே நிறைவேற போகுது.
பழைய வாகனங்களை கொடுத்துட்டு புதிய வாகனங்களை வாங்குவீங்க. விலகி சென்ற சொந்தங்கள் எல்லாம் மீண்டும் வந்து சேர்வாங்க. வீடு மாற்றம், தொழில் முன்னேற்றம் இது எல்லாம் ஏற்படும். உங்களுக்கு வரவேண்டிய பணம் தடையில்லாமல் வந்து சேரும். கடன் கொடுக்கல் வாங்கல், வம்பு வழக்குகள், மன சொத்து பிரச்சனை, காவல்துறை, உறவினர்கள் மூலமாக பிரச்சனை, இது மாதிரி எந்த விஷயங்கள் இருந்தாலும் புத்தாண்டுல உங்களுக்கு சாதகமான முடிவுகள் கிடைக்குங்க.
பொதுவாக பார்த்தீங்கன்னா நாலு எட்டு பன்னெண்டு வீடுகள் எல்லாமே இல்லறம், உறவுகள், மறைவு ஸ்தானம் மற்றும் தடைகளை எல்லாம் குறிக்கக்கூடிய வீடு. இந்த ஸ்தானங்கள்ல செவ்வாய், கேது அல்லது சனி போன்ற பாவ கிரகங்கள் எல்லாம் இருந்துச்சுன்னா மனசுல அமைதி இருக்காது, சண்டை சச்சரவுகள் எல்லாமே வரும். இதுவெல்லாம் பிரிவுகளை ஏற்படுத்தும் அப்படிங்கிறத நீங்க ஞாபகம் வச்சுக்கணும். ஆணாக இருக்கீங்கன்னா உங்களுடைய ஜாதகத்துல சுக்கிரன் அப்படிங்கிறவர் மனைவியை குறிக்கக்கூடியவர். அது திருமண இன்பத்தையுமே குறிக்கும். சுக்கிரனோடு கேது சேரும்போது அது திருமண வாழ்வுல குழப்பங்களை கொண்டு வந்து கொடுக்கும். திடீர்னு பிரச்சனைகள் அல்லது பிரிவினை எல்லாத்தையுமே கொண்டு வந்து கொடுக்கும். அதே போல பெண்ணாக இருக்கீங்கன்னா பெண் ஜாதகத்துல செவ்வாய் அப்படிங்கிறது கணவரை குறிக்கக்கூடியது. செவ்வாயோட கேது சேரும்போது கணவனோடு கருத்து வேறுபாடு, சண்டை அல்லது விவாகரத்துக்கான வாய்ப்புகள் எல்லாமே உருவாகும். இது போன்ற சில கிரக நிலைகள் காரணமாகவும் சிற்றின்பங்கள் மேல அதிகமான ஆர்வம் இருப்பது, சுய ஒழுக்கம் குறைவாக இருப்பது மற்றும் தவறான பழக்க வழக்கம், நண்பர்களுடைய சேர்க்கை, இயற்கைக்கு மாறான வாழ்க்கை முறை, இதுவெல்லாம் குடும்ப வாழ்க்கையில பல்வேறு பிரச்சனைகளை கொண்டு வந்து கொடுத்துட்டே இருக்கும். மனிதனுக்கு இருக்கவே கூடாத அளவுக்கு அதிகமான மது பழக்கம், போதை பழக்கம், தன்னுடைய வாழ்க்கை துணை மேல நம்பிக்கை இல்லாம அடித்து துன்புறுத்துறது. இன்னும் சிலர் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ஆரோக்கியத்தையும் உடல் நலனையும் கவனிக்கிறது இல்லை. இதனாலேயே இதயம் சார்ந்த நோய்கள், கல்லீரல் பாதிக்கப்படுறது, கிட்னி செயலிழந்து போறது மற்றும் புதுவிதமான புற்றுநோய்கள், இதுவெல்லாம் அவங்களுடைய வாழ்நாளை குறைச்சிட்டு இருக்கிறத நம்ம அன்றாடம் பார்த்துக்கிட்டு தான் இருக்கும். இது மாதிரி எத்தனையோ கஷ்டமான சூழ்நிலைகள்ல உங்களோடு இருந்து எல்லாவற்றையும் சகித்து கொண்டிருந்த உங்களுக்கு உயிரான உறவு இந்த வாழ்க்கையவே வெறுக்கிற மாதிரியான சம்பவங்கள் எல்லாமே நடக்கலாம். ஒரு கட்டத்துக்கு பிறகு பார்த்தீங்கன்னா அவங்க எல்லாம் உங்களை விட்டு விலகி போறதுக்கும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. இதுக்கு பிறகு இந்த மாதிரி உங்க வாழ்க்கையிலும் நடந்துக்க கூடாது அப்படின்னா மனசு விட்டு பேசுங்க, அவங்களோட நேரத்தை அதிகமா செலவிடுங்க, உங்க மேல அவங்களுக்கு நம்பிக்கை வர்ற மாதிரி நடந்துக்குங்க. பணம், வசதி வாய்ப்புகள் எல்லாருக்கும் தேவை அப்படின்னாலும் அதை வச்சு ஒரு நிம்மதியான அழகான ஒரு வாழ்க்கையை வாழ முடியாது. ஏன் அப்படின்னா கோடீஸ்வரனா இருக்கிறவங்களும் கஷ்டப்படுறதை பார்த்திருக்கிறோம், ஏழைகளா இருக்கிறவங்க ரொம்பவே சந்தோஷமா இருக்கிறதையும் பார்த்திருக்கிறோம். பணம் அப்படிங்கிறது நமக்கு தேவையாக இருந்தாலும் அதை வச்சு சந்தோஷமான வாழ்க்கையை நம்ம முழுசா வாழ முடியாது. இதற்கு பிறகு அவங்க மேல நீங்க உண்மையான அன்பு காட்டுறது, சாப்பிட்டியா அப்படின்னு மனசார கேட்கறது, அவங்க என்ன சொல்ல நினைக்கிறாங்க அப்படிங்கிறத காது கொடுத்து கேட்கறது, எந்த மாதிரி கஷ்டங்களை எல்லாம் அவங்க அனுபவிக்கிறாங்க, எந்த சிச்சுவேஷன்ல இருக்கிறாங்க அப்படிங்கிறத சிம்பதி எம்பதி எல்லாம் பார்த்து நடந்துக்க வேண்டியது ரொம்பவே அவசியம். ஏற்கனவே இந்த மாதிரி சின்ன சின்ன தவறுகள் மூலமா பிரிஞ்சு இருக்கீங்க அப்படின்னா நீங்க சேர்ந்து வாழணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நீங்க விவாகரத்தே வாங்கியிருந்தாலும் கூட இருவருடைய உள்ளத்திலும் உங்களுக்கு தூய புரிதல் வர்ற வரைக்கும் உண்மையா நடந்துக்குங்க. வெறும் வார்த்தைகளால மட்டும் நான் மாறிட்டேன் அப்படின்னு சொல்லாம உண்மையில அதை நடத்தி காட்டுங்க. அவங்களுடைய மனசு கல்லாகவே இருந்தாலும் அதை கரைக்கக்கூடிய சக்தி உங்ககிட்ட இருக்கு. உங்க வாழ்க்கையில எத்தனை கஷ்டங்கள் வந்தாலும் தோல்விகள் வந்தாலும் இதுவெல்லாம் சீக்கிரம் என்னுடைய வாழ்க்கையில மாறும் அப்படிங்கிற ஒரு தன்னம்பிக்கையில தான் உங்க வாழ்க்கை ஓடிட்டு இருக்கு. ஒவ்வொரு நாளையும் நீங்க எவ்வளவு கஷ்டப்பட்டு சிரமப்பட்டு கடந்து வர்றீங்க அப்படிங்கிறது உங்களுக்கும் அந்த கடவுளுக்கும் தாங்க தெரியும். உங்களை சுத்தி இருக்கிறவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, உங்களுக்கு என்னப்பா ஜம்முன்னு இருக்காங்க, ராஜ வாழ்க்கை வாழ்றாங்க அப்படின்னு பேசுவாங்க. ஆனா உண்மையான நிலைமை உங்களுக்கு மட்டும்தாங்க தெரியும். உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில மூணாவதா ஒருத்தர் நுழைஞ்சு உங்களுக்கு பிரச்சனைகளை கொடுத்துட்டு இருந்த நபர் கண்டிப்பா உங்களை விட்டு விலக போறாருங்க. அவர் மூலமா நீங்க அடைஞ்ச அத்தனை துன்பங்களுக்கும் ஒரு நல்ல தீர்வு கிடைக்க போகுது. இதுக்கப்புறமா உங்களுடைய உடல் ஆரோக்கியத்துல நீங்க கூடுதலான கவனம் செலுத்த போறீங்க. தீராத வியாதிகள் இருக்கு, சரியாகல அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா சரியான சிகிச்சை முறைகளை இப்ப எடுத்துக்கிறது மூலமா நீங்க மறுபடியும் ஆரோக்கியமா நடமாட முடியும். உங்களை பார்க்கறவங்க ஆச்சரியப்பட்டு பேசுற மாதிரி உங்களுடைய ஆரோக்கியம் செயல்பாடுகள் எல்லாமே இருக்க போகுதுங்க. மேசராசிக்கு குருவினோட பார்வை ஏழாவது, ஒன்பதாவது மற்றும் பதினொன்னாவது இடங்கள்ல விழுது. இதனால குடும்ப வாழ்க்கை, அதிர்ஷ்டம் மற்றும் தொழில் வருமானத்துல நல்ல பலன்கள் கிடைக்கும். வீடு, குடும்பம், சொத்து, மன அமைதி இது எல்லாத்தையும் சொல்ற இடம்தான் நாலாவது இடம். அதாவது ஒரு வீட்டை மாத்தணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கும் புதுசா ஒரு இடத்த வாங்க நினைக்கிறவங்களுக்கும் இது ஒரு நல்ல வாய்ப்பு. நீங்க வண்டி வாகனம் வாங்க ஆசைப்படுறீங்களா, உங்களுக்கு கை கொடுக்க போகுதுங்க. குடும்பத்துல இருக்கக்கூடிய சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் எல்லாம் நிவர்த்தியாகும். இதனாலேயே உங்களுக்கு மனசுல அமைதி கிடைக்கும், நம்பிக்கை பிறக்கும். புதுசா ஏதாவது ஒன்று ஆரம்பிக்கணும்னா கூட அதற்கான சிந்தனைகள் எல்லாம் கூட உங்களுக்கு இந்த நேரத்துல வரும். அதுவே பண விஷயத்துல பார்த்தீங்கன்னா குரு வந்து நிம்மதியை கொடுப்பாருங்க. சொத்து வழக்குகள் இருக்கா, அது தீராம இருந்துச்சுன்னா உங்களுக்கு நல்ல ஒரு தீர்ப்பு கிடைக்கும். ஏதாவது பஞ்சாயத்துல இருக்கா, உங்களுக்கு சாதகமா அந்த முடிவு வரும். பழைய கடன்கள்ல இருந்து சின்ன சின்ன விடுதலை உங்களுக்கு கிடைக்கும். கொஞ்சம் புத்திசாலித்தனமா செயல்பட்டீங்கன்னா உங்களுடைய கடன்கள்ல இருந்து ஈஸியா வெளியே வந்துருவீங்க. குரு பார்த்தாலே இதுவெல்லாம் எனக்கு கிடைச்சிருமா அப்படின்னு ரொம்ப சந்தோஷப்படக்கூடாதுங்க. குரு ஆசீர்வதிக்கிறார்னா அதற்கு நம்மளுடைய முயற்சியும் வேணும். நம்மளுடைய முயற்சி இருந்தாதான் குருவோடைய ஆசீர்வாதம் நமக்கு முழுசா கிடைக்கும். அது மட்டுமல்லாம குடும்பத்துல வாக்குவாதங்களை நீங்க தவிர்ப்பது ரொம்பவே நல்லது. ஆரோக்கியத்துல மன அழுத்தம் உங்களுக்கு குறையும். சத்தான உணவுகளை சாப்பிட்றது, தியானம் பண்றது, யோகா பண்றதன் மூலமா உங்களுடைய ஆரோக்கியத்தை பாதுகாப்பா வச்சுக்கணும். உங்களுடைய உடல் ரொம்பவே முக்கியங்க. சுவர் இருந்தால் தான் சித்திரம் வரைய முடியும். உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தை கெடுத்துட்டு நீங்கள் எதையுமே சாதிக்க முடியாது. அதனால் உடல் ஆரோக்கியத்துக்கு நீங்கள் ரொம்பவே முக்கியத்துவம் கொடுக்கணும். அதுக்கப்புறம் தாங்க பணம் காசு எல்லாம். இந்த விஷயத்துல பார்த்தீங்கன்னா குரு தனகாரகன்னு சொல்லுவாங்க. நிதி ரீதியாக உங்களை நிச்சயம் ஆசீர்வதிப்பார். சொத்து வாங்கக்கூடிய ஆசைகள் இருந்தா உடனே நிறைவேறும். உங்களுடைய சேமிப்புகள் அதிகமாகும், செலவுகள் வந்து குறையும். வருமானம் அதிகமாக இருந்தும் உங்களால சேமிக்க முடியலன்னு இத்தனை நாளா சொல்லிட்டு இருந்திருப்பீங்க. அதுவெல்லாம் மாறும். தங்கம் வாங்குவீங்க, நிலம் வாங்குவீங்க, பங்கு சந்தையில முதலீடுகள் செய்வீங்க. நீங்க நிதானமாக இருந்தீங்கன்னா உங்களுடைய வளர்ச்சி அபரிமிதமா இருக்கும். திருமணத்துக்காக நீங்க காத்திருக்கீங்கன்னா மேசராசிக்காரங்களுக்கு நல்ல ஜோடி அமையும். அதுவே நீங்க காதலிக்கிறீங்க அப்படின்னா அவங்களையே நீங்க கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கான சூழ்நிலைகள் அதிகம். திருமணம் ஆனவங்களுக்கு அவங்களுடைய உறவில் ஆழமான புரிதல், பாசம் எல்லாமே அதிகமாகும். பிஸ்னஸ் பண்றீங்களா, உங்களுடைய பிஸ்னஸ் பார்ட்னர்ஸோட நல்ல புரிதல் இருக்கும். தொழிலில் நல்ல வளர்ச்சி வரும். குழந்தைங்களுடைய படிப்பு விஷயத்துல பார்த்தீங்கன்னா நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். இது வரைக்கும் அச்சீவ் பண்ணாத வெற்றிகளை எல்லாம் சீக்கிரமாவே அச்சீவ் பண்ணுவாங்க. உங்களை வேணும்னே கோவப்படுத்தவும் சண்டை போடவும் ஆத்திரப்படுத்தவும் சில பேர் வாண்டடா வருவாங்க. அவங்க கிட்ட தேவையில்லாத வார்த்தைகளை பேசியோ சண்டை போட்டோ மனஸ்தாபத்தை ஏற்படுத்திக்க கூடாது. பிடிக்கலையா சரி விடு அப்படின்னு சைலண்டா கடந்து போயிடணும். உங்களுடைய கனவுகளும் ஆசைகளும் கூடிய விரைவில் நிறைவேறக்கூடிய காலகட்டம் வந்துருச்சு. இந்த நேரத்துல உங்களுடைய மனசை நீங்க அமைதியா வச்சிருக்கணும். நீங்க நிதானமா இருந்தாதான் உங்களால இந்த பலன்களை எல்லாம் பெற்றுக்கொள்ள முடியும். இதை மட்டும் நீங்க சரியா செஞ்சிட்டீங்கன்னா உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல நீங்க கவலையா இருக்கிறீங்க, கண்ணீர் சிந்துறீங்க அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் ஒரு துளி கூட இடம் கிடையாதுங்க. இது நாள் வரைக்கும் உங்க மனசுல இருந்த மன கவலைகள் எல்லாமே இனி காணாம போக போகுது. நீங்க சந்தோஷமான, நிம்மதியான, ஆரோக்கியமான ஒரு வாழ்க்கைய வாழ போறீங்க.